நம்ம தளத்திலேயே பல முறை சொல்லியிருக்கோம், நம்மளுடைய நயன்தாரா தான் தற்போது tamil சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டார். அது மட்டும் இல்லை, இவங்க தான் tamil சினிமாவிலேயே அதிக சம்பளம் பெறும் நடிகை அப்படி இப்படின்னு நயன்தாராவை பற்றி பல விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தாங்க. ஆனால் தற்போது கிடைச்சிருக்க விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா வந்துட்டு இருக்குன்னா பார்த்துக்கோங்க. ஆனால் இது வரைக்கும் முழுமையாக கன்ஃபார்ம் செய்யப்படலைங்க. ஒரு 60% தான் கன்ஃபார்ம் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் ரொம்ப கூடிய சீக்கிரத்திலேயே இது குறித்து அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளிவரும் அப்படின்றது மட்டும் ரொம்பவே உறுதியாக சொல்லிக்கிறாங்க. அப்படி என்னடா தகவல் அதை தானே கேட்குறீங்க, சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய நயன்தாரா தற்போது ரொம்ப பிஸியாக நடிச்சு வந்துட்டு இருக்காங்கல்ல. அது மட்டும் இல்லை, முன்னணி ஹீரோக்கள் கூட நடிக்கிறதை தவிர்த்துட்டு தன்னை சுற்றி அமையும் கதாபாத்திரத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டு ரொம்ப சவாலாக நடிச்சு கொடுத்து வந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய நயன்தாரா. அந்த படங்களும் வசூல்ல கொஞ்சம் கூட குறையாமையே மிகப்பெரிய சாதனைகள்லாம் படைச்சு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, தற்போது ஒரு இயக்குனர் நயன்தாரா கிட்ட கதை சொல்ல போயிருக்காங்க. இந்த கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க ஒரு காமெடியை சார்ந்த கதையா. கதை சொன்ன உடனே நயன்தாராவுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சா. உடனே இந்த படத்துல நான் கண்டிப்பா நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நயன்தாரா. ஆனா அதுக்கப்புறமா டேரக்டர் ரொம்பவே சங்கோஜப்பட்டு சொல்லியிருக்காரு, இந்த படத்தோட ஹீரோ வந்துட்டு நம்மளுடைய பரோட்டா சூரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா படத்தோட கதை பிடிச்சதுக்காக சூர்யா இருந்தாலும் ஓகே நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல நம்மளுடைய நயன்தாரா சூரிக்கு ஜோடியா நடிக்க போறாங்களாங்க. இது குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வந்ததுக்கு அப்புறமா கோடம்பாக்கத்துல எந்த மாதிரிலாம் பேச போறாங்க அப்படின்றது அந்த கடவுளுக்கு தாங்க தெரியும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.